வணக்கம், செய்திகள் வாசிப்பது சரவணா. கந்திலி பகுதியில் மேலும் காளான் பாறைகள் கண்டுபிடிப்பு அறிவியல் விந்தையின் ஒரு பார்வை. திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி அருகே உள்ள புதூர் பகுதியில் அறிவியல் விந்தையாக காணப்படும் மஷ்ரூம் ராக் என்று அழைக்கப்படும் காளான் பாறைகள் புதிதாக கண்டறியப்பட்டு உள்ளன. உலகின் சில நாடுகளிலும் இந்தியாவில் ஒரு சில பகுதிகளில் மட்டுமே காணப்படக்கூடிய இந்த அபூர்வமான இயற்கை அமைப்புகள் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏற்கனவே தோக்கியம் என்ற பகுதியில் கண்டறியப்பட்ட நிலையில் தற்பொழுது கந்திலி வட்டாரத்தில் புதூரில் மேலும் மூன்று காளான் பாறைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேலும் காளான் பாறைகள் என்பது இயற்கையாக உருவாகும் ஒரு அபூர்வமான பாறை அமைப்பாகும். லட்சக்கணக்கான ஆண்டுகளாக காற்றின் தாக்கம் காரணமாக காற்றில் கலந்துள்ள ரசாயன துகள்கள் மற்றும் மண் துகள்கள் பாறைகளின் மீது தொடர்ந்து மோதுகின்றன. இதன் விளைவாக பாறையின் மென்மையான பகுதிகள் மெதுவாக உராய்ந்து அழிந்து கடினமான பகுதிகள் மேலும் கீழுமாக அப்படியே நிலைத்திருக்கும். இதனால் பாறையின் நடுப்பகுதி மட்டும் மெல்லியதாக மாறி பார்ப்பதற்கு காளான் போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. இந்த தனித்துவமான அமைப்பு காரணமாகவே அறிவியலாளர்கள் இதனை மஷ்ரூம் ராக், காளான் பாறைகள் என்று அழைக்கின்றனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் தொடர்ந்து காளான் பாறைகள் கண்டறியப்பட்டு வருவது இந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்ப்பதாக அமைந்துள்ளது. குறிப்பாக கந்திலி வட்டாரத்தில் மட்டும் இவ்வகை பாறைகள் அதிகமாக காணப்படுவது குறித்து துறை சார்ந்த அறிவியல் வல்லுநர்கள் மூலம் விரிவான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் இத்தகைய அரிய மற்றும் தொன்மையான இயற்கை சான்றுகளை பாதுகாக்க மாவட்ட நிர்வாகமும் தொல்லியல் துறையும் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
வந்து பகுதி வந்து முடிஞ்ச நிலையில இருக்கு. இந்த இந்த பக்கம் அடிக்கக்கூடிய காற்று வந்து இந்த பக்கம் அடிக்கக்கூடிய காற்று வந்து தொடர்ந்து இது மேலே வந்து பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால கடினமான பாறைகள் மேலேயும் கீழேயும் அப்படியே நின்றோம். இது மையப்பகுதியில் இருக்கக்கூடிய மென்மையான பாறைகள் வந்து காற்றுல இருக்கக்கூடிய அந்த ரசாயனங்கள், தூசிகள், மண் துகள்கள் இதெல்லாம் தொடர்ந்து இது இன்னைக்கு நேரத்தில் லட்சக்கணக்கான ஆண்டுகள் தொடர்ந்து படுறதுனால இந்த மாதிரியான ஒரு உருவ அமைப்பு வந்து உருவாகுது. இதை வந்து அறிவியல் விந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. வேர்ல்டு வைடாக நம்ம பார்க்கும்போது சில இடங்களில் மட்டும்தான் அந்த காளான் பாறைகள் இருக்குது. இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் மட்டும்தான் இருக்குது. அது நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய எல்லை பகுதிகளில் இந்த இடங்களில் நிறைய நம்ம வந்து க வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு மூன்று இடங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். அந்த இடத்துல ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இது எல்லாமே இந்த பர்டிகுலர் இந்த இடத்துல மட்டும் ஏன் இப்படிப்பட்ட காளான் பாறைகள் உருவாகுது அப்படிங்கிறது வந்து ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இது நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு ஒரு பெருமையை சேர்க்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா இந்தியாவிலே சில இடங்களில் மட்டும்தான் இருக்குது. அது நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து நம்ம சமுதாயத்துக்கும் மாணவர்களுக்கும் கொண்டு செல்லணும், இதெல்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குதுங்க.